பணம் சம்பாதித்ததை விட இந்த நட்புகளை காரைக்கால் நட்பு கடவுள் மற்ற அஞ்சாறு மாவட்டம் சொன்னாங்க அவர் தமிழ்நாடு போல அவருக்கு நட்பு வட்டார்கள் உயிராக இருந்திருக்கிறார்கள் ஒரு துணையாக இருந்திருக்கிறார்கள் அவர் நிச்சயம் வெற்றி பெறுவார் நிச்சயம் சத்தியம் இந்த படம் வெற்றி பெறும் நீங்க தமிழ் சினிமாவுக்கு வேணும் இது வெயிலியாச்சுன்னா தமிழ் சினிமா உங்களை இழந்தது நடத்தும் நிச்சயம் என்ன ட்ரெய்லர் பார்த்தோம் திருப்தியா இருந்தது மணி மணிமூர்த்தி டைரக்டர் ரொம்ப திருப்தியா இருந்தது எந்த குறையும் இல்லை மியூசிக் பிரமாணம் அந்த கிராமத்தில் அந்த கோயில் திருவிழா சாங் நீங்க எங்க போய் எடுத்திருங்க என்ன அழகாக எடுத்திருக்காங்க நீங்கள் செட் பண்ணி டிஃபண்டாக கூட அவர் பண்ண முடியாது பார்க்க அழகாக எதோ மக்களாக இவங்க நேச்சுரல் நேச்சர் இடம் நேச்சராக நேச்சர் எதோ வரிசையை பார்த்த ஷாப் டாப் ஷாங்கில்ல அவ்வளோ அழகா இருந்தது பாட்டு நல்லா இருந்தது கிராமியம் பிரமாணமாக இருந்தது அதோட ஒரு இஸ்லாமிய சகோதர திருமணம் காட்மண்டியா இந்து கிறிஸ்டின் முஸ்லிம் மற்றும் சில மதங்கள் அத்தனையும் எம்மதமும் நமக்கு சம்மதம் எல்லா மதத்திலையும் நல்லவைகள் எல்லா மத கடவுள்களும் இல்ல அவதாரங்களும் நல்ல விஷயம் மனித குலம் வாழ்வதற்கு தேவையான அத்தனை நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க எது அதுல நல்லா இருக்குமோ அதை எடுத்துக்கிட்ட எல்லாரும் நல்லா இருப்பாங்க இங்க பாருங்க அந்த யூனிட்டை பார்த்தா எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு ப்ரொடியூசர் என்னடானா அவ்வளவு சந்தோஷமா வாழ்த்துட்டு போறாரு எல்லாரும் எனக்கு உதவியா உதவியா இருந்தாங்கன்றாரு டைரக்டர் ப்ரொடியூசர் எனக்கு அவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா இருந்தாரு எல்லாருமே கோஆபரேஷன் அப்படியே இருந்திருக்கு ஏறக்குறைய குறுகிய நாளில் தான் முடிச்சிருக்காங்க அது பெரிய விஷயம் நிறைய செலவு பண்ண படத்துக்கு என்ன அசோக் குமார் நல்லா பேசணும் ரொம்ப நல்லா பேச ஒரு ப்ரொடியூசர் என்ன பண்ணணும் டைரக்டர் என்ன பண்ணும் என்பதே ரொம்ப ஷார்ட்டா அழகா சொன்னேன் கதை தான் முக்கியம் கதைக்கு என்ன செலவு பண்ணணுமோ அதை பண்ணும் ஹீரோவுக்கு செலவு பண்ணினா புட்டுவர் நீனோ இரண்டுக்காக நீ செலவு பண்ணு வச்சுக்கோ கதை இல்லாம நீ காலி அவங்க இருப்பாங்க அவங்க நல்லா இருக்கும் ஏன்னா நான் ஏமாளி அடுத்து அவங்க கதவை கட்ட போறான் ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் தான் ஏமாளி நடித்தருக்கு வந்துட்டு இருக்கான் நூத்து கணக்கான ப்ரொடியூசர் இப்ப முன்னூறு நானூறு படங்களை ரிலீஸ் பண்ண முடியல வியாபாரம் இல்ல தேட்டர் கிடைக்கல கியூபுக்கு பணம் காட்ட முடியல கியூபுக்கு அவ்வளோ சிரமம் அந்த சூழ்நிலையில கார்த்திகேசன் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை அற்புதமாக பண்ணிருக்கீங்க மனம் நிறைந்து வாழ்த்த ஏன்னா இப்போ சின்ன படங்கள் ஓடுவதற்கான நேரம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பல சின்ன படங்கள் பெரிய படம் ஆயிடுச்சு மக்கள் நல்ல கதர்ந்தால் பொதை உள்ள போறாங்க ஹீரோ ஹீரோயி நல்லா கொஞ்ச நாளைக்கு முன்னால் இருந்தது ஆனால் இப்போ ஒதுக்கிட்டாங்க இப்போ பாருங்க இந்த ஒரு வருஷத்தில் பல பெரிய படம் கோடிக்கணக்காக செலவு பண்ணும் நான் எந்த படம் எல்லாம் சொல்லலை பொதுவாக சொல்கிறேன் இல்லை அது என்ன சில பல பல கோடி படங்கள்லாம் இப்ப காணும் வருத்தப்படுறாங்க ப்ரொடியூசர் லாஸ் ஆகிறா அதான் எனக்கு பெரிய வருத்தம் சின்ன படங்கள்லாம் பெரிய படமா இருக்கு இந்த வாழைன்னு ஒரு படம் நல்லா போச்சு இப்ப ரப்பர் பந்து ரப்பர் பந்த பெருசாக்கிட்டாங்க நான் ஒரு கேட்ட சொல்றேன் ரெண்டு ரெண்டு ஆ நீ வாவான்னு வாய்ப்பு

இந்த படம் ஃபெயிலியருக்கு விமர்சனங்கள் வித்தியாசமா எழுதந்தான் காரணம் என்று சொல்றாங்க அதெல்லாம் இல்லை விமர்சனங்கள் படத்துடைய வளர்ச்சிக்கு கொஞ்சம் உதவிதான் இல்லைன்னு விமர்சனம் வேணும் அதனால இந்த சகோதரர்கள்லாம் அழைத்து இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தி அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவங்க இப்போ ப்ரொடியூசர் ஹெல்ப் பண்ண படத்தை ப்ரமோட் பண்ண போறீங்க இதுல நல்லது இருக்கிறத நல்லதா எழுதுங்க குறை இருந்தா குறைவா எழுதுங்க எவ்வளவு பண்ண இப்பவே அஞ்சு கோடி அதனால நாம ஏதோ பேனால மை போட்டோன்றதால இப்ப மை கூட போடல எல்லாம் பால் பயன் பெண் அதாவது ஒரு ஹோட்டல்ல சாப்பிட போயிருந்தோம் அங்க உள்ள ஒரு போர்டு எழுதியிருந்தா இங்கே சாப்பாடு நன்றா இருந்தால் வெளியில் சொல்லுங்கள் இந்த ஹோட்டல்ல சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு அப்படி நல்லா இருந்தா வெளியிலே சொல்லுங்கள் இந்த சாப்பாட்டில் எதுவும் குறை இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள் நாங்கள் மாற்றிக்கொள்ளுகிறோம் நன்றாக சமைக்கிறோம் அதாவது குறை இருந்தால் எங்கிட்ட சொல்லுங்கள் நிறைய இருந்தா மக்கள் கிட்ட சொல்லு வியாபாரம் பெருகும் அதனால இப்போ வந்து பெரிய படங்கள்ல என்ன குறையோ இயக்குனர் எதுல கோட்டையிட்டாரோ கதையில கோட்டையோ எப்படியோ போனா கூட ப்ரொடியூசர் லாஸ் ஆகிட்டான் ப்ரொடியூசர் லாஸ் ஆகிறாங்க இது யாருக்கும் லாஸ் கிடையாது அப்ப அந்த ப்ரொடியூசர் எவ்வளவு வேதனைப்படுவோம் அதனால பண்றத செலவு எத்தனை கோடி என்பதும் அதில் எவ்வளவு கதை இருந்தது அந்த கதையை எவ்வளவு சிக்கனமாக அழகாக எடுத்து இந்த ரெண்டு ஜாம்பவம் உட்கார்ந்துருக்காங்க உதயகுமார் பேரரசு எப்படிப்பட்ட படங்கள் பண்ணாங்க ரஜினி சார வச்சு எத்தனை வெற்றி படம் கார்த்திகை வச்சு வெற்றி படம் உதயகுமார் நம்மளுடைய பேரரசு விஜய வச்சு வெற்றி படங்கள் கொடுத்த ரெண்டு இயக்குனரும் சின்ன பல தயாரிப்பாளர் வளரணும் வாழணும் வெற்றி பெறணும்னு தொடர்ந்து வாழ்த்த மனம் நல்ல மனம் வாழ்த்துவதற்கென்று ஒரு மனம் வேண்டும் அந்த நல்ல மனம் தான் தொடர்ந்து எங்க சின்ன புருஷன் பெருசாகணும் பெருசா வரணும் என்ற ஒண்ணு இல்ல இந்த படம் வெற்றி பெற்றதுன்னா நம்ம கேசவ என்ன பண்ணுவாரு கார்த்திக் அந்த படத்தை இன்னொரு படம் உடனே தயாரிப்பாரு அது மணிரத்னமா இன்னொரு டைரக்டரா யாரும் டெக்னீஷியன்ஸ் இந்த செட்டு நல்ல செட்டு அதே வச்சு பண்ணுவார் தொடர்ந்து பணம் பண்ணுவார் ஒரு ஹீரோ கிட்ட கோடி கோடியா கொடுக்குறீங்க அந்த ஹீரோ அந்த பணம் தான் கொண்டு போயிருக்கிறார் திருப்பி இண்டஸ்ட்ரிக்கு வருதா யோசிச்சு பாருங்க இந்த அஞ்சு கோடியோ பத்து கோடியோ இருபது ஒரு ஹீரோ ஒன்பது ப்ரொடியூசர் கிட்ட எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு அட்வான்ஸ் யாருக்குமே படம் இல்ல சிலருக்கு படத்தை பாதி முடிச்சுட்டு ஒரு படத்தை இந்தியில பணம் அதிகமா கொடுத்தாங்க இந்திய நடிக்க போயிட்டாரு அந்த புரித கதி என்ன எவ்வளவு வட்டிக்கு வாங்கி இருப்பாரு கொஞ்சமாவது மனசு ஆண்டாமா நீங்க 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 படம் எடுக்க அவங்களும் படம் எடுக்கிறாங்க படம் எடுத்து லாஸ் ஆகி அந்த கடன் அடைக்க மூணு படம் நடிச்சுங்க இதெல்லாம் நடந்துதா இல்லையா அப்ப ப்ரொடியூசருக்கு எவ்வளவு கஷ்டம் உணர வேண்டாமா ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் நீங்க தாங்கி பிடிக்கலாம் அப்பதான் அவங்க சினிமாவை தாங்குவாங்க சினிமா நல்லா இருக்கணும்னா ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும் கதாசிரியர் நல்லா இருக்கணும் டைரக்டர் நல்லா இருக்கணும் என கதையை உருவாக்கி கொடுப்பவன் தான் கதாசிரியர் விவேகானந்த சொல்லுவார் நீ பூவா இருப்பதை விட செடியா இரு ரோஜா மலர் காலையில் மலரும் பறித்து சூடுவார்கள் மாலையில் வாடிடும் மலரா இருந்தால் காலை மலர்ந்து மாலையில் உலர்ந்து விடும் இருந்தால் பூத்து கொண்டே இருக்கும் தொடர்ந்து ஆயிரம் ஆயிரம் பூக்களை தரும் அதை நாம் பறித்து சூடிக்கொள்ளலாம் அதே போல தயாரிப்பாளர் செடியாக இருந்து பல படங்களை தர வேண்டும் நல்ல படங்களை தர வேண்டும் தமிழ் பெருமையை காக்க வேண்டும் கார்த்திகேசன் நல்லா வருவீங்க அந்த அந்த யூனிட்டி இவர்கள் தான் உழைத்தவர்கள் என்கிற அடையாளம் காட்டிருக்க ஒரு பெரிய மரியாதை கொடுத்திருக்க

நல்லா அக்கறமாக இருக்கிறதெல்லாம் பேசுவானா புரொடியூசர் வேண்டாம்ட்டேன் ஆனால் நம்புறோனா நான் என் அருமை சகோதரர்கள் என்னுடைய அருமை தம்பிகள் மீடியா நண்பர்கள் பத்திரிக்கையாளர்களை கேட்பேன் உள்ளதை எழுதுங்கள் நல்லதை எழுதுங்கள் குறைகளை கொஞ்சம் குறைத்து எழுதுங்கள் புரொடியூசர் எந்த வகையிலும் கூடாது உங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ண அவசியமே இல்லை உங்களை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது பத்திரிகை சுதந்திரம் என்பது யாரும் விலங்கு போட்டு மாட்ட முடியாது நம்ம மனசாட்சி தான் உங்க மனசாட்சி தான் அதுவும் சின்ன படங்களுக்கு நல்லாவே எழுதுறீங்க நல்லாவே ப்ரமோட் பண்றீங்க உங்களுக்கு என்னுடைய நன்றி இந்த படம் லாரா வெற்றியுடன் வாரா லாபம் நல்ல முறையில் தான் என் ப்ரொடியூசரையும் இயக்குநரையும் காப்பாற்று உடனடித்த அத்தனை பேரும் டெக்னிஷியன்ஸ் உள்கட மியூசிக் டைரக்டர் அத்தனை பேரும் வெற்றி பெற்று அடுத்து படங்கள் செய்ய வேண்டும் என்று வாழ்த்தை விழபெறுகிறேன் நன்றி வணக்கம்